மரியாதை வேண்டுமா? முதலில் உங்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா. வீடியோவை தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு. இந்த வீடியோ தங்களுடைய உழைப்புக்கு மரியாதை கிடைக்கவில்லை என்று உணரும் சில பெண்களின் அனுபவங்களை அடிப்படையாக கொண்டது. எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா, ஏன் மற்றவர்கள் உங்களை இப்படி நடத்துகிறார்கள் என்று? நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கும் போதே உங்கள் குரலை கேட்டவுடன் அவர்கள் பேசுவதை நிறுத்திவிடுகிறார்கள். ஒரு குடும்ப விழாவில் நீங்கள் ஓடி ஓடி எல்லா வீட்டு வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். ஆனால் போட்டோ எடுக்கும் நேரத்தில் மட்டும் உங்களை ஓரமாக நிற்க வைத்துவிட்டு மற்றவர்கள் மட்டும் சிரித்து நிற்பார்கள். நீங்கள் ஆசையுடன் புதிய புடவையை அணிந்திருப்பீர்கள். ஆனால் யாரும் அதை கவனிக்க மாட்டார்கள். ஆனால் வீட்டில் யாருக்கு என்ன பிடிக்கும், யாருக்கு என்ன தேவைகள் என்று உங்களுக்கு நன்கு தெரியும். உங்கள் உணர்வுகளையும் உங்கள் ஆசைகளையும் யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். அல்லது இன்னும் மோசமாக உங்கள் உழைப்பையும் நேரத்தையும் சக்தியையும் எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில் நீங்கள் சோர்வாக அமரும் போது, நீ இன்று என்ன நாள் முழுக்க என்ன கிழித்தாய் என்று ஒரு வாக்கியத்தால் உங்கள் மொத்த உழைப்பையும் புறக்கணித்து விடுவார்கள். ஒருவேளை அந்த நபர் நீங்களாகவும் இருக்கலாம். நல்ல மகளாகவும், நல்ல மனைவியாகவும், நல்ல மருமகளாகவும், நல்ல அம்மாவாகவும், நல்ல ஊழியராகவும் இருக்க வேண்டும் என்று ராத்திரி பகலாக உழைக்கும் ஒருவர், உடலும் மனமும் சோர்வடைந்தாலும் பரவாயில்லை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லும் ஒருவர், குடும்ப அமைதி குழையக்கூடாது என்று தப்பே இல்லாமல் நீங்களே மன்னிப்பு கேட்பவர். இதற்கெல்லாம் பதிலுக்கு என்ன கிடைக்கிறது? அவமதிப்பு, அலட்சியம், இல்லை என்றால் நீங்கள் அங்கே இல்லாதது போன்ற அமைதி. அதில் மிகவும் வலியான உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் மதிக்கப்படவில்லை என்பதை உங்கள் மனம் நன்றாகவே அறிவது. ஆனால் இந்த வட்டத்தை எப்படி உடைப்பது என்று தெரியாததால் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருப்பீர்கள். ஒரு நாள் என் அருமையை புரிந்து கொள்வார்கள் என்று நம்பி அனைத்தையும் சகித்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அந்த நாள் ஒருபோதும் வராது. உலகம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அது நம்முடைய மனதின் பிரதிபலிப்பு. மற்றவர்கள் உங்களை மதிக்காததற்கு காரணம் அவர்கள் கெட்டவர்கள் என்பதல்ல. நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்களோ அதற்கே அவர்கள் பதில் அளிப்பார்கள். சின்ன வயதிலிருந்தே நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன தெரியுமா? ஒரு பெண்ணாக தியாகம் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ள வேண்டும், குடும்பத்திற்காக ஆசைகளை விட்டு கொடுக்க வேண்டும் என்பதுதான். அந்த எண்ணம் நமக்குள்ளே ஆழமாக பதிந்து விட்டது. அதனால் ஒருவர் நம்மை மதிக்காமல் நடந்தாலும் பரவாயில்லை, குடும்பத்திற்காக பிள்ளைகளுக்காக என்று நாமே நம்மை சமாதானப்படுத்திக் கொள்கிறோம்.
ஆனால் உங்களுக்கு சம்பளம் இல்லை, விடுமுறை இல்லை, பாராட்டுக்கள் இல்லை. இந்த அங்கீகாரம் இல்லாத வேலையை நீங்களே விரும்பி செய்யும் போது என் மதிப்பு இவ்வளவுதான் என்று நீங்களே இந்த உலகத்துக்கு சிக்னல் அனுப்புகிறீர்கள். இந்த மனநிலையே மற்றவர்களுக்கு உங்களை மதிக்காமல் இருப்பதற்கான உரிமையை கொடுக்கிறது. சுயமரியாதையை மீட்டெடுப்பதற்கான முதல் படி ஒரு எளிய ஆனால் தைரியம் தேவைப்படும் வார்த்தையிலிருந்து தொடங்குகிறது. முடியாது. இப்ப நீங்கள் நினைக்கலாம், குடும்பத்தில் எப்படி முடியாது என்று சொல்வது? அது அன்பில்லாமை இல்லையா? உண்மையில் மிக நெருங்கிய உறவினர்களிடம் முடியாது என்று சொல்வது கடினம். அது உறவில் விரிசலை ஏற்படுத்தலாம். அதனால் நாம் வேறு இடத்திலிருந்து தொடங்கலாம். உதாரணத்திற்கு, ஒரு தூரத்து உறவினர் கடைசி நேரத்தில் அழைத்து, நாளைக்கு விருந்தாளி வர்றாங்க, நீங்க வந்து கொஞ்சம் சமையலுக்கு உதவி பண்ணணும் என்றால், உங்கள் வேலையை விட்டு விட்டு ஓடாமல், மன்னிக்கவும், எனக்கு நாளைக்கு வேறு முக்கியமான வேலை இருக்கு, என்னால் வர முடியாது என்று சொல்லி பாருங்கள். அவர்கள் கோபப்படலாம், பரவாயில்லை. உங்கள் நேரத்திற்கும் உழைப்பிற்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்க கற்றுக்கொள்கிறீர்கள். அதே போல் வேலை நேரத்தில் ஒரு சக ஊழியர் தன் வேலையை மாலை நேரத்தில் உங்களிடம் தள்ளிவிட்டால், நான் இன்று நேரத்திற்கு கிளம்பணும், இதை இப்ப முடியாது என்று சொல்லி பாருங்கள். முதலில் இப்படிப்பட்ட இடங்களில் முடியாது என்று சொல்ல பழகும் போது உங்களுக்கே தைரியம் வரும். பிறகு குடும்பத்தினரிடம் முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக உங்கள் தேவைகளை அன்புடன் சொல்லலாம். நான் இன்று ரொம்பவே சோர்வாக இருக்கிறேன், நாம் வெளியே சாப்பிடலாமா என்று கேட்கலாம். அல்லது எனக்கு கொஞ்சம் உதவி பண்றீங்களா, வேலை சீக்கிரம் முடிச்சிடலாம் என்று சொல்லலாம். இது உறவை பலவீனப்படுத்தாதா? இது உறவை பலவீனப்படுத்தாது, மாறாக பலப்படுத்தும். நடைமுறை வழிகள். ஒரு நாளில் 24 மணி நேரம் மற்றவர்களுக்காக ஓடுகிறீர்கள். உங்களுக்காக 15 நிமிடமாவது ஒதுக்குங்கள். இது சுயநலம் இல்லை. ஒரு செல்போனை சார்ஜ் போடுவது போல உங்களுடைய சக்தியை நீங்கள் ரீசார்ஜ் செய்யும் நேரம் இது. நிம்மதியாக ஒரு காப்பி குடிப்பது அல்லது கதவை மூடிக்கொண்டு உங்களுக்கு பிடித்த பாடலை கேட்பதுவாக கூட இருக்கலாம். அந்த 15 நிமிடம் உங்களுக்கானது மட்டும். 2. எல்லாவற்றிற்கும் விளக்கம் கொடுக்காதீர்கள். நீங்கள் இல்லை என்று சொன்னால் அதற்காக 1000 காரணம் சொல்ல வேண்டியதில்லை. அதிகமாக விளக்கம் கொடுத்தால் நீங்களே உங்களது முடிவுக்காக அனுமதி கேட்கிற மாதிரி தோன்றும். என்னால் முடியாது, இது எனக்கு விருப்பமில்லை, இன்று முடியாது என்று உறுதியுடன் சொல்ல பழகுங்கள். 3. உங்கள் சக்தியை சுரண்டும் உறவுகள். சிலருடன் பேசிவிட்டால் முழு ஆற்றலும் போய்விட்டது போல் உணர்வீர்கள். அவர்கள் உங்கள் மனசக்தியை உறிஞ்சும் மனிதர்கள். அவர்களிடம் இருந்து கொஞ்சம் தூரம் விலகுங்கள். உங்கள் மன அமைதிதான் முக்கியம். 4. சங்கடத்தை ஒரு சிக்னலாக எடுத்துக்கொள்ளுங்கள். எதையாவது செய்த பிறகு மனசு அமைதி இல்லாமல் இருந்தால் அது உங்களுக்கு கொடுக்கும் சிக்னல். அதை சங்கடமாக நினைத்து ஒதுக்கி தள்ளுங்கள்.
ஏனெனில் பல வருடங்களாக மற்றவர்களுக்காக தியாகம் செய்வதில்தான் நம்முடைய அடையாளம் உருவாகி உள்ளது. சூடான தோசையை ஊற்றி கொடுப்பதில், தலைவலிக்காக மருந்து எடுத்து கொடுக்கும் போது, மற்றவர்களுக்காக நேரத்தை தியாகம் செய்வதில் தான் நம்முடைய மகிழ்ச்சி ஒளிந்திருக்கிறது. நீங்கள் எல்லைகளை வகுக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் தியாகத்தால் பயன் அடைந்தவர்கள் முதலில் கோபப்படுவார்கள், உங்களை விட்டு விலக முயற்சி செய்வார்கள். ஆனால் அதுவே ஒரு சுமை குறைந்த உணர்வாக மாறும். உண்மையான அன்புள்ளவர்கள் உங்கள் எல்லையை மதிப்பார்கள், உங்கள் சோர்வை புரிந்து கொள்வார்கள், உங்களுக்காகவும் கொஞ்சம் இறங்கி வருவார்கள். தனியாக இருப்பது வேறு, தனிமையில் இருப்பது. நீங்கள் உங்களுக்கே துணையாக இருக்க கற்றுக்கொண்டால் தனியாக இருந்தாலும் தனிமையை உணர மாட்டீர்கள். மற்றவர்களின் அங்கீகாரத்துக்காக ஏங்குவதை நிறுத்தி உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன தேவை என்று கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு புதிதான தைரியம் உங்களுக்குள் பிறக்கும். அந்த தைரியமே உண்மையான சுயமரியாதையின் அடித்தளம். இனிமேல் மற்றவர்கள் மாறுவார்கள், நம்மை புரிந்து கொள்வார்கள், மரியாதை கொடுப்பார்கள் என்று காத்திருப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்களோ அப்படித்தான் இந்த உலகமும் உங்களை நடத்தும். மதிக்கப்படுவதற்கு நீங்கள் ஒரு முரட்டுத்தனமான மனிதராக மாற வேண்டியது இல்லை. பிறரிடம் அடிபணிந்து அன்பை யாசிப்பதை நிறுத்தினாலே போதும். அந்த மாற்றத்திற்கான முதல் படியை இன்று எடுங்கள். உங்கள் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.